Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel Best Bridal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டிஃப்ரெண்ட் டிசைனில் இருக்கக்கூடிய ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். அதோடு சேர்த்து டெய்லி வியர் பேங்கிள் கலெக்ஷன்ஸும் வந்திருக்கு. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஐமோன் collections, ruby emerald, micro plated, A D stone எல்லாமே மிக்சடாக இருக்குது. இதில் என்னென்ன மாடல்லாம் வந்திருக்கு, அதோட ப்ரைஸ் என்ன, அதுக்கு நான் கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸ் என்ன, இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதோடு சேர்த்து இந்த வீடியோலுமே தௌசண்ட் மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்டும் உண்டு. இந்த மந்த் எண்டு வரைக்குமே இந்த ஆஃபர் உண்டு. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோவில் first one gram model long ஆரம் plus combo set collections one by ஒன்னாக பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா மாங்காய் டிசைனில் கொடுத்துருக்காங்க. லட்சுமி அம்மன் உருவம் கொடுத்துருக்காங்க சென்டரில். ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். கோல்டு மாதிரியே ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. டபுள் ஷேட் தெரியும். குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது எல்லாமே வந்து நம்ம ரெகுலராக வியர் பண்ணாலே சிக்ஸ் மந்த்து கேரண்டி உண்டு. கண்டிப்பாக ஃபங்க்ஷன் யூஸ் தான் வியர் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் லைஃப் இருக்கும். அதுக்கப்புறமே ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். இந்த லாங் ஆரத்தோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். எக்ஸ்ட்ரா பேக் செயினும் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த லாங் ஆரத்தோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி வரும். Offer price nine fifty. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட் தான். நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற லாங் ஆரம் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இதுவுமே லட்சுமி அம்மன் உருவம் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். சிம்பிளாக கோல்டு மாதிரி வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை மாதிரி புக் பண்ணிக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஃபினிஷிங்குமே கோல்டு மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வரும். இந்த லாங் ஆரத்தோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வரும். Offer price seven ninety five. Next நம்ம வீடியோவில் பார்க்க போகிற க்யூட்டான லாங் ஆரம் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இதுவுமே சிம்பிளாக க்யூட்டாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நிறைய பேர் லாங் ஆரம் மட்டும் தனியாக கேட்குறீங்க. ஸோ அவங்க வேணும்னா இந்த மாடல் புக் பண்ணிங்க. இதோட லென்த்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். ப்ரைஸ் வந்து சேம் ப்ரைஸ் தான், செவன் நைன்ட்டி ஃபைவ். நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற லாங் ஆரம் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இதுவும் மாங்காய் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபினிஷிங்குமே கோல்டு மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வரும். எல்லா லாங் ஆரமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். எக்ஸ்ட்ரா பேக் செயினும் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த லாங் ஆரத்தோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். Offer price eight ninety. Next நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது காம்போ செட். டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் காம்போ செட் வேணுங்கிறவங்க இது மாதிரி புக் பண்ணிக்கலாம். பீகாக் டிசைனில் ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதுவுமே செட்டாக வந்துடும். நெக்லஸ் ஆரம் ரெண்டும் சேர்ந்து வந்துடுது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்லஸ் வந்து எயிட்டீன் இன்ச்சஸ் வரும். லாங் ஆரம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். பிங்க் ஸ்டோன் கொடுத்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எல்லா ப்ராடக்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மில்லிகிராம் அளவுக்கு கோல்டு கலந்துருப்பாங்க. ஸோ கோல்டு கலந்தால் மட்டும்தான் இந்த ஃபினிஷிங்கில் கிடைக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த காம்போ செட்டோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி வரும். Offer price thousand three fifty. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. கோல்டு ரேட்லாம் இன்க்ரீஸ் ஆனதுனால எல்லா ப்ராடக்ட்டுமே ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. பட் நான் அதே ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் one gram model short chain collections பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டாக வந்துடும் இயரிங்கோட க்யூட்டான மாடல். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. சிம்பிளாக க்யூட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி புக் பண்ணிக்கலாம். எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த் வரும். ஸோ இதில் நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்லேயுமே வாங்கிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் எடுக்கும்போது ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா வரும். இந்த ஷார்ட் செயின் ப்ளஸ் இயரிங்கோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி வரும். Offer price six fifty. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் regular wear bangle collections one by ஒன்னாக பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த மாடல் திரும்ப ரீஸ்டாக் வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. எல்லாமே கேரண்டி ஐட்டம் தான். சிக்ஸ் மந்த் கேரண்டி உண்டு. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெகுலர் வியர் பேங்கிள் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இது ஃபங்க்ஷனுக்குமே நம்ம வியர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு கோல்டு மாதிரியே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கட் ஒர்க்ஸுமே ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இது ஒரு ஜோடி வந்து டூ ஃபிஃப்டி வரும். நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற பேங்கிள் மாடல் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். யாழி டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். க்யூட்டான மாடல். டிசைன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. டிஃப்ரெண்டான மாடலில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி த்ரீ ஹண்ட்ரட் வரும். சிங்கிள் பேங்கிள் வந்து ஒன் ஃபிஃப்டி வரும். ஆஃபரில் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி கிடைக்கிது ஒரு ஜோடி. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற பேங்கிள் மாடல் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். பின்னல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த மாடல் திரும்ப ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். கட் ஒர்க்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நல்லா கனமாக இருக்கும். ஸோ இந்த பேங்கிளோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். Offer price three eighty. இது நம்ம ரெகுலராகவும் வியர் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷனுக்கும் வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெகுலர் வியர் பேங்கிள் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இது முறுக்கு டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இதோட ஃபினிஷிங்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். நம்ம ரெகுலராகவே வியர் பண்ணிக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த பேங்கிளோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி த்ரீ ஃபிஃப்டி வரும். Offer price two eighty. கோல்டுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட்டே தெரியாது. அது மாதிரி செலக்டிவான ப்ராடக்டாக தான் நான் வீடியோவில் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வாங்குகிற காசுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற பேங்கிள் மாடல் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். முறுக்கு டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபினிஷிங்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த பேங்கிளோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வரும். Offer price two sixty. Next நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஐமோன் பேங்கிள். ஐமோன்லேயே வந்து உங்களுக்கு முத்து வச்ச பேட்டர்னும் இருக்குது, ஸ்டோன் வச்ச பேட்டர்னும் இருக்குது. ஜஸ்ட் ஒரு ஐடியாவுக்காக பார்ட்ரு கட்டி போட்டிருக்கேன். ஸோ இது மாதிரியே நீங்கள் எடுத்துக்கலாம். தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். க்ரீன் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரகத பச்சை அந்த கலரில் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த பேங்கிளோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி எயிட் ஹண்ட்ரட் வரும். Offer price five ninety. இதே சேம் பேட்டர்னில் பிங்க் ஸ்டோன் வச்ச ஐமோன் பேங்கிளும் இருக்குது. ஜஸ்ட் ஒரு ஐடியாவுக்காக நான் போட்டிருக்கேன். ஸோ ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ஃபைவ் நைன்ட்டி வரும். இது வந்து நீங்கள் தனித்தனி ஸ்டோன் பேங்கிளாகவும் வாங்கிக்கலாம். பேர்ல் ஒர்க் இல்லாமல் தனி ஸ்டோன் பேங்கிள் மாடல்லையும் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐமோன்லேயே நவரத்ன பேங்கிள். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ஃபைவ் நைன்ட்டி வரும். ஆல்ரெடி சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுத்துருந்தேன் ஆஃபரில். இப்போ வந்து உங்களுக்கு அதுலேயுமே கம்மியாகி ஃபைவ் நைன்ட்டிக்கு வருது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நிலா பெரிய பேங்கிள். இதுவுமே நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்க மாடல் தான். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏடி ஸ்டோன்லேயே பொடி ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி ஃபோர் நைன்ட்டி வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. ஏடி ஸ்டோன்லேயே பொடி ஸ்டோனில் கொடுத்துருக்கனால தான் இந்த ப்ரைஸ் வருது. குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்கும்போது ஐமோன்லேயே டபுள் வரிசை பேங்கிள். நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த மாடல். ஸோ அதனால தான் திரும்ப திரும்ப ரீஸ்டாக் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது ஒன்ஸ் வந்துச்சுன்னா திரும்ப வரத்துக்கு சிக்ஸ் மந்த்தாவது ஆகும். ஸோ வேணுங்கிறவங்க கையோட புக் பண்ணிங்க. இதோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் வரும். ஆஃபரில் தௌசண்ட் ஒன் நைன்ட்டி கிடைக்கிது. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. ஃபஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட். நாங்கள் செய்கிற இடத்துலேருந்து டேரெக்டாக வாங்குறதுனால இந்த ப்ரைஸில் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்கும்போது இந்த ஜிமிக்கி மாடல் தான். நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த மாடல் திரும்ப ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரிங் மாடல். இது ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. பிங்க் அண்ட் ஒயிட் ஃபுல் ஒயிட்டில் இருக்குது. இந்த ரிங் பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோனில் பொடி ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.